கைஸ், இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year to everyone. இந்த நாளிலும் இந்த வருஷத்துக்கான தேவன் தந்த ஒரு வார்த்தையை பார்க்க போகிறோம். ஏசாயா 35:4 மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ 2023 யாரெல்லாம் மனம் பதறி சோர்ந்து போய் பலவிதமான போராட்டங்கள்னால நொறுக்கப்பட்டிருந்தீங்களோ அவங்களெல்லாம் பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, 2024 திடமனதாக இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. பலம் கொண்டு திடமனதாக இருங்க, ஆண்டவர் நமக்காக நீதியை சரிக்கட்ட வருவார், ஆண்டவர் நம்மை எல்லா போராட்டங்களிலிருந்தும் சோதனையிலிருந்தும் நம்மை அவர் ரட்சிப்பார் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஸோ இந்த வருகிற 2024 எந்த பிரச்சனை எந்த போராட்டம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு திடமனதாக இருங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் மனம் பதற வேண்டிய அவசியமே இல்லை. தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களை எல்லா தீங்கிலிருந்து ரட்சித்து இந்த வருஷத்தை ஒரு ஆசீர்வாதம் உள்ள வெற்றி உள்ள ஆண்டாக உங்களுக்கு மாற்றி தருவார். ஆமென்.